வணக்கம் நண்பர்களே, இன்று முக்கியமான ஒரு செய்தி. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கன்வாயில் சென்ற வாகனங்களில் ஒன்று தீப்பிடித்து எரிந்த சம்பவம் ஒரு முக்கியமாக தற்பொழுது உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற ஒரு விடயம். இந்த சம்பவம் மாஸ்கோவில் உள்ள உளவுத்துறை தலைமையகமான FSB அருகே நடைபெற்றிருக்கிறது. இது ஜனாதிபதி புட்டினை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்குமா என்ற கேள்வியை சர்வதேச ஊடகங்கள் எழுப்பியிருக்கின்றன. சமூக வலைத்தளங்களில் வைரலான காணொளிகளில் கார் தீப்பிடித்து எரிவதும் அங்கிருந்தவர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபடும் காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றன. இங்கே பிரிட்டனின் சன் பத்திரிகை இந்த வீடியோவை தற்பொழுது பிரபல்யமாக்கி இருக்கிறது. ஜனாதிபதி கன்வையில் வந்திருந்த அவுரஸ் செனட் லிமோசின் ரக கார் ஒன்றின் என்ஜின் பகுதியில் திடீரென்று தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. முன்பகுதி முழுவதுமாக எரிந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் காரின் பெரும்பாலான பகுதி சேதமடைந்திருக்கிறது. தீப்பிடித்து எரிந்த காரில் இருந்தது யார் என்பது பற்றி இன்னும் தகவல்கள் இல்லை. அதோடு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கான நிலையை வலுவாக்கிக் கொள்ள ரஷ்யா புதிய இராணுவ தாக்குதல்களை ஆரம்பிக்க வாய்ப்பிருக்கிறது. இன்றும் ரஷ்யா தாக்கியிருக்கிறது உக்ரைன் மீது. உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்து 3 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த போர் இன்னும் முடிவடையவில்லை. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் போர் நிறுத்தம் ஏற்படுத்த அமெரிக்கா முயற்சி செய்து வருகிறது. அமெரிக்கா 30 நாள் போர் நிறுத்தம் குறித்து உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளிடம் அதிகாரிகளோடு தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ரஷ்ய அதிபர் புட்டினும் இதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் பேச்சுவார்த்தைக்கான நிலையை வலுவாக்கிக் கொள்ள ரஷ்யா புதிய இராணுவ தாக்குதல்களை ஆரம்பிக்க வாய்ப்புள்ளதாக உக்ரைன் அச்சப்படுகிறது. இது தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கும் பொழுது, ரஷ்யா பேச்சுவார்த்தையை இழுத்தடித்து இன்னும் அதிகம் அதிகமாக உக்ரைன் நிலங்களை ஆக்கிரமிக்க முயற்சி செய்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். புட்டின் வலுவான நிலையில் இருந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகின்றார் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கின்றார்.